வணக்கம். தமிழன் செய்திகள். உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் உள்ளூர்வாசிகள் ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கூடலூர் அருகே தொரப்பள்ளி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஊருக்குள் நுழைந்து விவசாய பயிர்களை சேதப்படுத்தி வரும் காட்டு யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்டவும், யானைகள் ஊருக்குள் வருவதை தடுக்க அகழிகள் அமைக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் முகாம் கூட்டத்தில் அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் புறவழிச்சாலை திட்டம் புதிய பாதைக்கு பதிலாக ஏற்கனவே நிதி ஒதுக்கீடு செய்து அளவீட்டு பணிகள் முடிவற்ற பாதையில் திட்டம் நிறைவேற்ற கோரிக்கை வைத்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் புறவழிச்சாலை திட்டம் புதிய பாதைக்கு பதிலாக ஏற்கனவே நிதி ஒதுக்கீடு செய்து அளவீட்டு பணிகள் முடிவற்ற பாதையில் திட்டம் நிறைவேற்ற கோரிக்கை வைத்தனர். இந்நிலையில் பல்லடம் புறவழிச்சாலை திட்டம் சம்பந்தமாக மத்திய அமைச்சர் செயலாளரை உடனடியாக தொடர்பு கொண்டு மத்திய அமைச்சரை சந்திப்பதற்கு ஏற்பாடுகளை செய்து தந்தார். நாகை மாவட்டம் புஷ்பவனம் ஊராட்சியில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலய ஆடி திருவிழா தீமிதி திருவிழாவில் 700க்கும் மேற்பட்டோர் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். நாகை மாவட்டம் புஷ்பவனம் ஊராட்சியில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலய ஆடி திருவிழா தீமிதி விழாவில் 700க்கும் மேற்பட்டோர் தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். இதில் கடந்த 21ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய திருவிழாவில் முக்கிய விழாவான தீமிதி திருவிழாவிற்கு விரதமிருந்த பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஆடி மாத திருவிழாவையொட்டி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். காஞ்சிபுரம் அடுத்த முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள ஸ்ரீ மூலஸ்தம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி மாத திருவிழா அஇஅதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் RV Ranjith Kumar அவர்கள் ஏற்பாட்டில் கோலாகலமாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு 25ஆம் ஆண்டு ஆடி மாத திருவிழாவையொட்டி ஸ்ரீ மூலஸ்தம்மன் கோயிலில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கல்லல் நடுவிக்குளம் கண்மாயின் தாய் வாய்க்காலை சீர்படுத்தி தரக்கோரி விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள கல்லல் நடுவிக்குளம் கண்மாயின் வணிக விநியோகத்திற்காக முற்றிலும் அடைக்கப்பட்ட வாய்க்காலை தோண்டி சீர்படுத்தி இருபுறமும் உள்ள மணிமுத்தாறு வடிகால்வாய் மற்றும் தாய் வாய்க்காலை சீர்படுத்தி தரக்கோரி அந்த பகுதி விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். தேனியில் இருசக்கர வாகனத்தில் வந்த நபரை டிராக்டரை விட்டு மோதி கட்டையால் அடித்து கொலை செய்த இளைஞருக்கு ஆயுள் தண்டனை விதித்து தேனி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகாவிற்குட்பட்ட காமைக்கவுண்டன் சேர்ந்தவர் அசின்குமார். இவர் டிராக்டர் ஓட்டி வந்து தங்க ரமேஷ் மீது மோதி விபத்துக்குள்ளாக்கியதில் தங்க ரமேஷ் படுகாயமடைந்து உயிரிழந்தார். இந்த கொலை குற்றத்திற்காக அசன்குமார் என்ற இளைஞருக்கு ஆயுள் தண்டனையும் 5000 ரூபாய் அபராதம், அபராத தொகையை கட்ட தவறினால் மேலும் 3 மாத கால மெய்க்காவல் சிறை தண்டனை விதித்து மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி சொர்ணம் ஜெய நடராஜன் தீர்ப்பு வழங்கியுள்ளார். சிவகங்கையில் கிங்டம் திரைப்படம் திரையிட நாம் தமிழர் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து திரையரங்கு முன்னர் முற்றுகை போராட்டம் நடத்தினர். சிவகங்கை காந்தி வீதியில் அமைந்துள்ள யாழினி திரையரங்கில் கிங்டம் என்ற திரைப்படம் இன்று திரையிடப்படுவதாக சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தது. இந்நிலையில் இத்திரைப்படத்தில் இலங்கை தமிழர்களை குற்ற பரம்பரை போல சித்தரிக்கப்பட்டிருப்பதாக கூறி இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாம் தமிழர் கட்சியினர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் சுமார் 50க்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சியினர் கிங்டம் திரைப்படத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊர்வலமாக வந்து திரையரங்கு வாயிலில் கண்டன கோஷங்களை எழுப்பினர். சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள மாநகராட்சி திடலில் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் அரசு பொருட்காட்சிகளை தொடங்கி வைத்தனர். சேலத்தில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் மற்றும் மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் ஆகியோர் இன்று சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள மாநகராட்சி சேலம் அரசு பொருட்காட்சியை தொடங்கி வைத்து 200 பயனாளிகளுக்கு 1.98 கோடி மதிப்பிலான பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இவ்விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிருந்தா தேவி, மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி பொன்மணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கும்பகோணத்தில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் கிறிஸ்துவ அருள் சகோதரிகள் கைது செய்ததை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் மதவாத சக்திகளால் வந்தனா பிரான்சிஸ், பிரீத்தி மேரி மற்றும் சுகமான் மந்தாபி கைது செய்யப்பட்டதை கண்டித்து மதவாத வன்முறை தாக்குதலை கண்டித்து துறவியர் பேரவை சார்பில் பொதுக்கூட்டம் பழைய மீன் மார்க்கெட் தலைவர் பெர்னாண்டஸ், முன்னாள் பங்கு பேரவை செயலாளர் சகாயராஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் துணை மேயர் தமிழழகன், அதிமுக கொள்கை பரப்பு மாநில செயலாளர் PS Sekar, அம்மா பேரவை ஐயூப் கான் உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி பனிமய மாதா ஆலயத்தில் அன்னையின் திருவுருவ பவனி நடைபெற்றது. தூத்துக்குடி தூய பனிமய மாதா திருவிழா ஆலய வளாகத்தில் அன்னையின் திருவுருவ பவனி நடந்தது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதில் திருவிழா நாட்களில் தினமும் காலை பல்வேறு பங்கு மக்கள் சார்பில் திருயாத்திரை, திருப்பலிகள், இளையோர், முதியோர், மாற்றுத்திறனாளிகள், தொழிலாளர்கள், மீனவர்கள், வணிகர்கள், பொதுநிலையினர், துறவியர், நோயாளர்கள் என பல்வேறு தரப்பு மக்களுக்கான சிறப்பு திருப்பலிகள் நடந்தது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனம் மீது பிக்கப் வாகனம் மோதி விபத்து ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள தேவாலய கரியசோலை பகுதியை சேர்ந்தவர் டிராவிட், இவரது மனைவி மாரியம்மாள். இவர்கள் இருவரும் இருசக்கர வாகனத்தில் திருப்பூருக்கு சென்று கொண்டிருந்த பொழுது அடையாளம் தெரியாத பிக்கப் வாகனம் மோதிவிட்டு சென்றதில் டிராவிட் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதில் படுகாயமடைந்த அவரது மனைவி மாரியம்மாள் 108 ஆம்புலன்ஸ் மூலம் குன்னூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தால் மலைப்பாதையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கோவை அருகே நீண்ட நாள் கோரிக்கையான குடிநீர் மற்றும் சாலை வசதி கேட்டு பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த தென்றல் நகர் பகுதி பொதுமக்கள் 10 முறை முதலமைச்சரின் தடைப்பிரிவுக்கு அனுப்பிய மனுவின் பதாதைகளை ஏந்தி வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மனுவில் தென்றல் நகர் பகுதியில் குடிநீர் வசதி இல்லாததால் 4 கிலோமீட்டர் தூரம் சென்று தண்ணீர் எடுத்து வருவதாகவும், முறையான சாலை வசதி இல்லாததால் அவதிக்குள்ளாவதாகவும், இது தொடர்பாக மனு அளித்தும் ஊராட்சி நிர்வாகம் மெத்தனம் காட்டி வருவதாக குற்றம் சாட்டினார். சென்னை லயோலா கல்லூரி நூற்றாண்டு முன்னாள் மாணவர் தின சிறப்பு பாரம்பரியம் மற்றும் வாழ்நாள் உறவுகளை கௌரவிக்கும் நிகழ்வு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. சென்னை லயோலா கல்லூரி நூற்றாண்டு முன்னாள் மாணவர் தின சிறப்பு பாரம்பரியம் மற்றும் வாழ்நாள் உறவுகளை கௌரவிக்கும் நிகழ்வு கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் லயோலா முன்னாள் மாணவர் விருது வழங்கப்பட்டது. உலகளாவிய சிறப்பு விருது ரகுராமன், விளையாட்டு சிறப்பு திரு விஸ்வநாதன் ஆனந்த், திரு சரத்கமல், ஆராய்ச்சி சிறப்பு டாக்டர் மோகன், படைப்பு சிறப்பு காயத்ரி புஷ்கர், திரு விஜய் ஆண்டனி, திருமதி கிருத்திகா உதயநிதி, சேவை சிறப்பு திரு டேவிட்சன் தேவ ஆசிர்வாதம், திரு பிரமானந்த் மற்றும் லயோலா நண்பர்கள் விருது திரு GK Vasan, Reji Abraham அவர்களுக்கு வழங்கப்பட்டது. வேலம்மாள் பள்ளி மாணவன் ஆசிஸ் இளம் வயதில் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாதனை படைத்துள்ளார். வேலம்மாள் பள்ளி மாணவன் ஆசிஸ் இளம் வயதில் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாதனை படைத்துள்ளார். இதனை கௌரவிக்கும் வகையில் வேலம்மாள் கல்விக் குழுமம் சார்பில் ரூபாய் 40 லட்சம் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. இந்த விழாவில் செஸ் உலக சாம்பியன் குகேஷ் கலந்து கொண்டு ஊக்கத்தொகையை வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்வின் போது மறைந்த மாணவனின் தந்தையை AI தொழில்நுட்பத்தில் காணொலி மூலம் கண்முன் கொண்டு வந்து மாணவனுக்கு வாழ்த்து தெரிவித்தது நெகிழ்ச்சி ஏற்படுத்தியது. ஜெயங்கொண்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விவசாய விளைபொருட்களை விற்பனைக்கு கொண்டு வந்து 8 நாட்களாகியும் கொள்முதல் செய்யாததால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு வந்த விவசாயிகள் தங்கள் கொண்டு வந்த விவசாய நிலைப்பொருட்களை கொள்முதல் செய்வதற்கு யாரும் உரிய நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் ஜெயங்கொண்டம் அரியலூர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் ஒழுங்குமுறை விற்பனை கூட அலுவலர்கள் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விவசாய விளைபொருட்களை கொள்முதல் செய்ய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து விவசாயிகள் கலைந்து சென்றனர். இதனால் ஜெயங்கொண்டம் அரியலூர் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திண்டுக்கல் RV நகர் பகுதியில் புதிதாக மினி டிரான்ஸ்ஃபார்ம் தொடங்கி வைக்கப்பட்டது. திண்டுக்கல் RV நகரில் புதிதாக மினி டிரான்ஸ்ஃபார்ம் பொதுமக்கள் பயன்பெற 150 வீடுகளுக்கு மின் இணைப்பு பயன்பெறும் வகையில் துவக்கி வைக்கப்பட்டது. இதனை திண்டுக்கல் மாநகர மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ் அவர்கள் திறந்து வைத்தார். மேலும் இதில் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் முத்தழகுப்பட்டியில் அமைந்துள்ள புனித செபஸ்தியார் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு செபஸ்தியார் கோயில் வளாகத்தில் சிறுவர் சிறுமிகள் சிலம்பாட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் முத்தழகுப்பட்டியில் அமைந்துள்ள புனித செபஸ்தியார் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு செபஸ்தியார் கோயில் வளாகத்தில் சிறுவர் சிறுமிகள் சிலம்பாட்டம் நடைபெற்றது. இதில் மின்தேர் அலங்காரத்தில் புனித செபஸ்தியார் பக்தர்களுக்கு காட்சி தந்தார். கோவை எம்ஜிஆர் மார்க்கெட்டில் சாலை அமைத்தும் மழைநீர் தேங்கியதால் வியாபாரிகள், தொழிலாளர்கள் சிரமம் அடைந்தனர். கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள எம்ஜிஆர் காய்கறி மார்க்கெட் முக்கியமான மார்க்கெட்டுகளில் ஒன்றாக விளங்கி வருகிறது. இந்நிலையில் பல ஆண்டுகளாக இங்கு சாலைகள் சரிவர இல்லாததால் வியாபாரிகள், இங்கு பணிபுரியும் தொழிலாளர்கள் மாநகராட்சி நிர்வாகத்திடம் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு பெய்த மழையால் எம்ஜிஆர் மார்க்கெட் பின்வரும் இறக்கமாக இருந்த பகுதி முழுவதும் மழை நீர் தேங்கியது. இதனால் பல்வேறு காய்கறிகள் நீரில் மூழ்கி சேதமடைந்தது. இதனால் இங்கு பணிபுரியும் தொழிலாளர்கள், வியாபாரிகள் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். கோவை கொடிசியா வளாகத்தில் கிரெடாய் அமைப்பின் சார்பில் வரும் ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஃபேர்ப்ரூ 2025 எனும் வீடு வாங்குபவர்களின் மாபெரும் திருவிழா நடைபெறவுள்ளதாக அதன் நிர்வாகிகள் தெரிவித்தனர். கோவை கிரெடாய் அமைப்பின் சார்பில் நடத்தப்படும் ஆண்டு விழாக்களில் முக்கியமானது ஃபேர்ப்ரோ 2025 ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போ. இந்த வருடம் ஆகஸ்ட் 8, 9, 10 ஆகிய 3 நாட்கள் கோவை கொடிசியா ஹால் இயில் சிறப்பாக நடைபெறவுள்ளது. இதுகுறித்து கிரெடாய் கோவை அமைப்பின் தலைவர் SR Arvindkumar பேசும்பொழுது, கோவையில் சொந்த வீடுகள் வாங்க விருப்பப்படும் மக்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போ சிறந்த வாய்ப்பாக அமையும். இந்த கண்காட்சியில் 25க்கும் மேற்பட்ட முன்னணி டெவலப்பர்கள் பங்கேற்கின்றனர். இதில் 100க்கும் மேற்பட்ட கட்டுமான திட்டங்கள் காட்சிக்கு வைக்கப்படுகின்றன. கோவையில் மண்டல அளவிலான சூலூர் குறுமைய விளையாட்டுப் போட்டிகள் அரசூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கோவை வித்யா மந்திர் பள்ளி ஒருங்கிணைந்து நடத்திய இதில் சூலூர் பகுதிக்குட்பட்ட சுமார் 60க்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் 14, 17, 19 வயதுக்குட்பட்ட பிரிவுகளில் கைப்பந்து, கால்பந்து, கூடைப்பந்து, டேபிள் டென்னிஸ், கபடி மற்றும் ஓட்டப்பந்தயம், நீளம் மற்றும் உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல் உள்ளிட்ட தடகள போட்டிகள் நடைபெற்றது. கோயம்புத்தூர் சகோதயா பள்ளிகளின் கூட்டமைப்பு நடத்திய மினி மாரத்தான் ஓட்டம் கோவை வஉசி மைதானத்தில் சிறப்பாக நடைபெற்றது. கோயம்புத்தூர் சகோதயா பள்ளிகளின் கூட்டமைப்பு நடத்திய மினி மாரத்தான் ஓட்டம் கோவை வஉசி மைதானத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் 75 CBSE பள்ளிகளிலிருந்து மாணவர்கள் இருந்த ஓட்டை பந்தயத்தில் பங்கேற்றனர். ரன் ஃபார் பீஸ் என்ற மைய கருத்தில் உலக அமைதிக்காக இந்த ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. இதனை ஆயுதப்படை கோயம்புத்தூர் துணை காவல் ஆணையர் ராஜ்கண்ணா கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஆனைமலை மாசாணியம்மன் கோயிலில் நடிகர் விமல் நடிக்கும் புதிய திரைப்படத்திற்கான பூஜை நடைபெற்றது. ஆனைமலையில் பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில் என்பதால் உள்ளூர் மட்டுமல்லாமல் வெளியூர்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். இந்நிலையில் ஆடி 18 முன்னிட்டு மாசாணியம்மன் கோயிலில் நடிகர் விமல் மற்றும் புதிய கதாநாயகி சங்கீதா ஆகியோர் வருகை புரிந்து கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்து 18 வகையான மூலிகை அபிஷேகங்கள் நடைபெற்ற பின்னர் சிறப்பு தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மாசாணியம்மன் கோயில் அருகே உள்ள தோட்டத்தில் வடம் வந்து திரைப்படத்திற்கு பூஜை நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் திமுக செயலாளர் டாக்டர் AP Senthilkumar அவர்கள் பிறந்த நாள் அவரது இல்லத்தில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் நகர திமுக அவைத்தலைவர் சிங்காரம் சீனிவாசன் தலைமையில் ஆனைமலை நகர திமுக செயலாளர் டாக்டர் AP Senthilkumar அவர்கள் பிறந்த நாள் அவரது இல்லத்தில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆனைமலை மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, ஆனைமலை பேரூர் கழக நகர திமுக துணை செயலாளர் அபுதாஹிர் மற்றும் ஆனைமலை மேற்கு ஒன்றிய மகளிரணி அமைப்பாளர் மஞ்சு, தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஆனைமலை நகர மகளிரணி அமைப்பாளர் சிந்துஜா மற்றும் கட்சி நிர்வாகிகள், கட்சியினர் கலந்து கொண்டு கேக் வெட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். திருவண்ணாமலை கலைஞர் கருணாநிதி அரசு கலைக்கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை கலைஞர் கருணாநிதி அரசு கலைக்கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கலந்து கொண்டு மாவட்டத்தில் 2018 மற்றும் 19ஆம் ஆண்டில் படித்த 1190 மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு சான்றிதழ் வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த விழாவில் துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி, மாவட்ட வருவாய் அலுவலர் ராம பிரதீபன், அரசு கலைக்கல்லூரி முதல்வர் ரேவதி உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் உடனிருந்தனர். சின்னசேலம் அருகே நாகக்குப்பம் கிராமத்தில் ரூபாய் 35 லட்சம் மதிப்பீட்டில் புதிய வகுப்பறை கட்டிடங்களின் கட்டுமான பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் தொடங்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் ஒன்றியம் நாகக்குப்பம் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு கூடுதல் வகுப்பறை கட்டிடங்கள் வேண்டுமென கிராம மக்கள் கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் ரூபாய் 35 லட்சம் மதிப்பீட்டில் புதிய வகுப்பறை கட்டிடங்களின் கட்டுமான பணிகளை தொடக்க விழா சின்னசேலம் ஒன்றிய குழு துணைத் தலைவர் அன்புமணி மாறன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் உதயசூரியன் கலந்து கொண்டு தலைமை தாங்கி கட்டிடங்களின் கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் உள்ள சாமியார்களிடம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் உள்ளதா என போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் கிரிவல பாதையில் சுற்றியுள்ள இடங்களில் சாமியார்களிடம் கஞ்சா போதைப் பொருட்கள் உள்ளதா என போலீசார் சோதனை செய்தனர். அப்பொழுது அங்கு உள்ள சாமியார்களிடம் அவர்களுடைய முகவரியை கேட்டறிந்தனர். மேலும் இதில் இவர்கள் வைத்திருக்கும் கைப்பையினை போலீசார் சோதனை செய்தனர். சேலம் ஜங்ஷன் ரயில் நிலையத்தில் மாதக்கணக்கில் சுற்றித்திருந்த மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு நபரை போலீசார் அவரது தாயிடம் ஒப்படைத்தனர். சேலம் ஜங்ஷன் ரயில்வே நிலையத்தில் 4 மாதத்திற்கு முன்பாக ஆதரவின்றி மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் சுற்றித் திரிந்த வட மாநில சிறுவனை மீட்டு சிகிச்சை அளித்து வந்த நிலையில் அவர் 50% குணமடைந்த பின் பெற்றோரின் செல்போன் எண்ணை தெரிவித்துள்ளார். அதன் பேரில் தாய் நேரில் வரவழைக்கப்பட்ட சிறுவன் ஒப்படைக்கப்பட்டார்.
குன்றத்தூர் அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் MLA Madananthapuram K. Palani தலைமையில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம் நடைபெற்றது. குன்றத்தூர் அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் MLA Madananthapuram K. Palani தலைமையில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம் நடைபெற்றது. முன்னதாக குன்றத்தூர் தேரடி அருகே அதிமுக ஆட்சியின் நலத்திட்டங்களை விளக்கும் துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சியை மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் வைகை செல்வன், மாவட்ட செயலாளர் we. Somasundaram ஆகியோர் தொடங்கி வைத்து ஆலோசனைக் கூட்டத்தில் உரையாற்றினர். விருதுநகரில் கௌஷிகா நதியை 20.44 கோடி மதிப்பில் புனரமைக்கும் பணி துவக்க விழாவில் அமைச்சர்கள் பங்கேற்றனர். விருதுநகர் கௌஷிகா நதியை 20.44 கோடி மதிப்பில் புனரமைத்து நவீனமயமாக்கல் பணிகள் மற்றும் வரத்து கால்வாய்களை தூர்வாரும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா தலைமையில் விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் AR Srinivasan முன்னிலையில் நிதி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தொடங்கி வைத்தார். அருள்மிகு ஸ்ரீ ஐயனாரப்பன் சமேத ஸ்ரீ பூர்ண ஸ்ரீ புஷ்கல ஆலய ஆடித்திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகில் ஸ்ரீ ஐயனாரப்பன் சமேத ஸ்ரீ பூர்ண ஸ்ரீ புஷ்கல ஆலயத்தில் ஐயனாரப்பனுக்கு விசேஷ பூஜை நடைபெற்று தீபாராதனை காட்டப்பெற்று பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் சுற்றுவட்டாரத்தில் ஏராளமான பக்தர்கள் பொங்கல் வைத்து வழிபட்டு தங்களின் வேண்டுதலை நிறைவேற்றினர். இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கரைப்புதூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி இடிந்து விழும் நிலையில் இருப்பதால் அதனை சீர் செய்ய வேண்டும் என கிராம மக்கள் அரசிற்கு கோரிக்கை வைத்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கரைப்புதூர் பகுதியில் உள்ள நடுநிலைப் பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பள்ளி மாணவ மாணவிகள் படிக்கின்றனர். இந்நிலையில் பள்ளியின் சுற்றுச்சூழல் விரிசல் இருப்பதால் மழைக்காலம் என்பதாலும் எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் இருப்பதால் இதனை சீர் செய்ய வேண்டும் என கிராம மக்கள் அரசிற்கு கோரிக்கை வைத்தனர். பற்றவாக்கம் பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமில் வரலட்சுமி மதுசூதனன் MLA பங்கேற்றார். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் பட்டரவாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் TS Durga Selvaraj தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன், ஒன்றிய குழு தலைவர் உதயா கருணாகரன், ஒன்றிய கழக செயலாளர் ராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றனர். முன்னதாக கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், முதியோர்களுக்கு மருத்துவ பெட்டகம் உள்ளிட்ட பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி கொங்கு நகர் மற்றும் கோல்டன் நகர் பகுதி பூத் கிளை நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் கொங்கு நகர் பகுதி கழகம் மற்றும் கோல்டன் நகர் பகுதி கழகம் செயலாளர்கள் PKM முத்து மற்றும் ஹரிஹரன் ஏற்பாட்டில் முன்னாள் அமைச்சர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் தாமோதரன் சிறப்புரையாற்றினார் மற்றும் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் KN Vijayakumar, கழக அமைப்பு செயலாளர் சிவசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர் மற்றும் பூத் கிளை நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் தனியார் கூட்டரங்கில் ஏர் உழவர் சங்கம் சார்பில் நிறுவன தலைவர் சுபா இளவரசன் தலைமையில் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் தனியார் கூட்டரங்கில் ஏர் உழவர் சங்கம் சார்பில் நிறுவன தலைவர் சுபா இளவரசன் தலைமையில் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மகளிர் அணி தலைவி கவியரசி இளவரசன் முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் ஏர் உழவர் சங்க செயல்பாடுகள் குறித்து, செயல்படும் விதம், பொறுப்பாளர்கள் நடந்து கொள்ளும் விதம் உள்ளிட்டவைகள் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. மதுரையில் ஈழத்தமிழர்களை கொடியவர்களாக சித்தரித்து தமிழர்களை இழிவுபடுத்துகிற திரைப்படமான கிங்டம் திரைப்படத்திற்கு கண்டனம் தெரிவித்து நாம் தமிழர் கட்சியினர் திரையரங்கு முற்றுகை போராட்டம் நடத்தினர். மதுரையில் காளவாசல் பகுதியில் அமைந்துள்ள திரையரங்கில் ஈழத்தமிழ் சொந்தங்களை கொடியவர்களாக சித்தரித்து தமிழர்களை இழிவுபடுத்துகிற திரைப்படமான கிங்டம் திரைப்படத்திற்கு நாம் தமிழர் கட்சியினர் கண்டனம் மற்றும் எதிர்ப்பு தெரிவித்து முற்றுகை போராட்டம் மேற்கு மண்டல செயலாளர் சிவானந்தம் தலைமையில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அருண் ஜெயசீலன், கிழக்கு மண்டல செயலாளர் மருத்துவர் ஹக்கீம் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் தொட்டிப்பாளையம் பகுதி கழக பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி தொட்டிப்பாளையம் பகுதி கழக பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பொள்ளாச்சி ஜெயராமன், தாமோதரன், KN Vijayakumar, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசாமி ஆகியோர் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் இதில் மக்கள் நீதி மையத்தின் திருப்பூர் மாநகர் மாவட்ட துணை செயலாளர் கமல் பாபு தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் நிர்வாகிகளுடன் கட்சியில் இணைந்தனர். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் குறுவட்ட கூடைப்பந்து போட்டி SMSS அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் குறுவட்ட கூடைப்பந்து போட்டி SMSS அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் ஆண்கள் பிரிவில் 14, 17, 19 வயதிற்குட்பட்டவர்கள் முதலிடத்தை SSM அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி வென்று சாதனை படைத்தது. பெண்கள் பிரிவில் 14 வயதிற்குட்பட்ட கட்டளை குடியிருப்பு அரசு உயர்நிலைப் பள்ளி முதலிடம் பிடித்தது. 17 மற்றும் 19 வயதிற்கான பிரிவில் SRM பெண்கள் அரசு மேல்நிலை வெற்றி பெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுந்தரகுமார், பள்ளி மேலாண்மை குழு, பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மற்றும் ஆசிரியர்கள் வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்தனர். மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் இலங்கையிலிருந்து தாயகம் திரும்பிய தமிழக மக்கள் வாழ்வாதாரத்தின் உரிமைகளை உடைமைகளையும் மீட்டுத் தர வேண்டி கோரிக்கை மனு அளித்தனர். மதுரை மாவட்டம் அருகே உள்ள அலங்காநல்லூர் சிலோன் காலனி பகுதியில் 1970ஆம் ஆண்டிலிருந்து இலங்கை தமிழர்கள் 23 குடும்பங்கள் 3 தலைமுறையாக வசித்து வருகிறார்கள். இந்நிலையில் அந்த இடத்தினை தற்பொழுது தனிநபர்கள் போலியான ஆவணங்கள் தயார் செய்து ஆக்கிரமிப்பு செய்யும் விதமாக ஒரு சில அதிகாரிகள் துணையோடு ஆக்கிரமிப்பு செய்து வருகிறார்கள். எனவே இலங்கை தமிழர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கும் வகையில் செயல்படும் அவர்கள் மீது தமிழக அரசு அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து இடத்தை மீட்டுத் தருமாறு மனு அளித்தனர். தர்மபுரி அடுத்த இலக்கியம்பட்டியில் உள்ள ஸ்ரீ சாலை மாரியம்மன் திருக்கோயிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு அம்மனுக்கு கூழ் ஊற்றும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இலக்கியம்பட்டி ஓம் சக்தி மன்றத்தின் சார்பில் 23ஆம் ஆண்டு கூழ் ஊற்றும் விழா பாரதிபுரம் ஸ்ரீ விநாயகர் திருக்கோயிலிலிருந்து பொதுமக்கள் பூக்கரகம் கூழ் எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக ஜெகநாதன் கோயில் தெரு, பிள்ளையார் கோயில் தெரு, கீழ் மாரியம்மன் கோயில் தெரு, ஸ்கூல் தெரு ஆகிய பகுதிகளிலிருந்து பக்தர்கள் வந்து ஸ்ரீ சாலை மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து கூழ் ஊற்றுதல் விழா நடைபெற்றது. இதில் இலக்கியம்பட்டி ஓம் சக்தி மன்றம், இலக்கியம்பட்டி இளைஞர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தாம்பரம் சானிட்டோரியத்தில் 115.38 கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள செங்கல்பட்டு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையை அமைச்சர்கள் ஆய்வு செய்தனர். தாம்பரம் சானிட்டோரியத்தில் செங்கல்பட்டு மாவட்ட தலைமை மருத்துவமனை 115.38 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த அரசு மருத்துவமனையை வரும் 9ஆம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக சென்று திறந்து வைக்கவுள்ளார். இந்நிலையில் இன்று பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொள்வதற்காக மருத்துவமனை வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அரங்கத்தினை ஆய்வு செய்தனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள மாதேப்பட்டியில் உள்ள சமுதாய கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் ஒன்றிய செயலாளர் ஆகியோர் துவக்கி வைத்து முகாமை பார்வையிட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் அவர்கள் உத்தரவின்படி மாதேப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள சமுதாய கூடத்தில் நடத்தப்பட்ட இந்த முகாமிற்கு கிருஷ்ணகிரி வட்டார வளர்ச்சி அலுவலர்களான சிவபிரகாசம், உமாசங்கர் மற்றும் ஒன்றிய செயலாளர் தனசேகரன் ஆகியோர் முகாமை துவக்கி வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டனர். மேலும் இந்த சிறப்பு முகாமில் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்கள் மட்டுமின்றி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமணன், ஊராட்சி செயலாளர் சிவகுமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருவண்ணாமலையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி அவர்கள் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூரில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாமின் பகுதியில் உள்ள மக்கள் மகளிர் முதியோர் உதவித்தொகை, பட்டா மாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு மனுக்களை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி அவர்கள் மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் ஆவண படுகொலையை கண்டித்து தமிழர் புலிகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் பைபாஸ் பகுதியில் தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமங்கலம் பட்டியலின இளைஞர் ஐடி ஊழியரான கவின் என்பவர் ஜாதி ஆவண படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து தமிழ் புலிகள் கட்சியும் கட்சி நிர்வாகிகள் சாதி வாரியாக இழிவாக பேசியதாக உத்தமபாளையம் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் செயற்பொறியாளர் ராஜா, சாலை ஆய்வாளர் கனகராஜ் ஆகியோர் நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தேனி மாவட்டத்தும் கம்பத்தில் உள்ள காவல் நிலையத்தில் சீர்மரபினர் நலசங்கம் சார்பில் புகார் மனு அளித்தனர். தேனி மாவட்டம் கம்பம் வடக்கு காவல் நிலையத்தில் சீர்மரபினர் நலசங்கம் சார்பில் ஏராளமானோர் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி மகன் ஷியாம் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு அளித்தனர். தொடர்ந்து அவர்கள் பேசும்பொழுது தேவர் சமூகத்தினர் மீது அவதூறாக பேசிய ஷியாம் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கவும் முதற்கட்டமாக புகார் மனு அளித்தோம் எனவும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் தங்களது போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும் என்று தெரிவித்தனர். அனந்தலை ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட அனந்தலை ஊராட்சியில் சமுதாய கூடத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் வாலாஜா ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் சேஷவெங்கட், வாலாஜா வட்டாட்சியர் ஆனந்தன் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டு பொதுமக்களிடம் முகாம் செயல்பாடுகள் குறித்து கேட்டறிந்தனர். இம்முகாமில் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் பெறப்பட்டது. தேனி மாவட்டம் சின்னமனூர் பகுதியில் விநாயகர் சதுர்த்திக்காக பல உருவத்தில் கண்களை கவரும் வகையில் தயார் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளுக்கு வர்ணம் பூசும் பணி தீவிரமடைந்துள்ளது. தேனி மாவட்டம் சின்னமனூர் பகுதியில் இந்து எழுச்சி முன்னணி மற்றும் இந்து முன்னணியினர் சார்பாகவும் தனித்தனியாக விநாயகர் சிலை செய்யும் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. மேலும் இறுதிக்கட்ட பணியாக வர்ணம் தீட்டும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மான் வாகனம், மூஞ்சூர் வாகனம், யானை, வீர சிவாஜி, கமலம், தாமரை வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் விநாயகர் அமர்ந்திருப்பது போன்று சுமார் 3 அடியிலிருந்து 10 அடி வரை இந்து எழுச்சி முன்னணி மற்றும் இந்து முன்னணியினர் சார்பாக 10 அடி வரை சிலைகள் தயார் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டம் விஷமங்கலம் அடுத்த நாகக்குட்டை கிராமத்தில் 2ஆம் ஆண்டு ஸ்ரீ முனீஸ்வரன் ஆலய திருவிழா சிவனடியார் சங்கர் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் அடுத்த நாகக்குட்டை கிராமத்தில் 2ஆம் ஆண்டு ஸ்ரீ முனீஸ்வரன் ஆலய திருவிழா சிவனடியார் சங்கர் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலயத்திற்கு சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவிழாவினை சிவனடியார் சங்கர் ஊர் பொதுமக்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. நீலகிரி மாவட்டத்தில் கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. நீலகிரியில் ரெட் அலர்ட் எச்சரிக்கையை அடுத்து இன்று நீலகிரி மாவட்டத்தில் இயங்கும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்தும் அனைத்து சுற்றுலா தலங்களையும் மூடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு அறிவித்துள்ளார். மழையின் காரணமாக கடும் குளிர் நிலவி வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கோத்தகிரி, கூடலூர், பந்தலூர் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.